Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம thaipoosam 2025 எப்பொழுது எப்படி விரதம் இருப்பது, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் தொடங்கும் நாள் முடியும் நாள், தினமும் முருகனை வழிபடும் முறை, பெண்கள் தினமும் தலை குளிக்க வேண்டுமா, மாதவிடாய் நாளில் எப்படி விரதம் இருப்பது போன்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் முழு விளக்கத்தை இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச திருநாளாக நாம் வந்து கொண்டாடுகின்றோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பலத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினத்தை தான் இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்கின்றோம். அன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயம் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையையும் தலையெழுத்தையும் மாற்றுவார் அப்படின்றது தான் இந்த விரதத்தின் வந்து சிறப்பம்சம். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு எப்படி ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு மாலை அணிந்து சென்று வழிபட்டு அந்த ஐயப்பனை தரிசனம் செய்து வருகின்றோமோ, அதே போல நம்ம முருகனுக்கு ஒரு மண்டலம் விரதம் இருந்து மாலை அணிந்து பழனிக்கு சென்று அந்த முருகப்பெருமானை தைப்பூச திருநாளில் தரிசிப்பது தான் அந்த தைப்பூச விரதத்தின் முக்கிய ஒரு அம்சமே. இந்த தைப்பூசம் பார்த்திங்கன்னா பழனி மலையில் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மற்ற அனைத்து முருகர் கோவில்கள்லையுமே இந்த தைப்பூச திருவிழாவானது பால்குடம், காவடி ஆட்டம், இந்த தேரோட்டங்கள் இதெல்லாம் வந்து மிக மிக விமர்சையாக நடைபெறும். எந்த ஒரு முருக பக்தருமே அந்த தைப்பூச விரதத்தை வந்து கண்டிப்பாக இருந்து முருகனை தரிசிக்க விரும்புவார்கள். எப்படி சஷ்டி விரதம் வந்து நம்ம இருக்கிறோமோ அதே போல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த விரதம் தான் தைப்பூச விரதம். இந்த விரதத்தில் முருகனுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து நீங்கள் மாலை அணிந்து குடும்பத்தோடு போய் முருகரை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையையும் தலையெழுத்தையும் மாற்றுவார். வேண்டிய வரங்களை எல்லாம் உங்களுக்கு வாரி வழங்குவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது வந்து செல்வம் பெருக வேண்டும், வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும், தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும், இந்த மாதிரி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, நம்ம வீட்டில் சுப காரியம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமண வரம் வேண்டும், சொந்த வீடு வாசல் அமைய வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கும் நீங்கள் இந்த தைப்பூச திருநாளன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசிக்கலாம். நிச்சயமாக நீங்கள் வேண்டுகின்ற எந்த வரமாக இருந்தாலும் முருகன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த தைப்பூச விரதம்.
இப்போது இந்த தைப்பூச திருநாள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னைக்கு வருது அப்படின்னா பிப்ரவரி மாதம் பதினொன்று ரெண்டு இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை இந்த தைப்பூச திருநாள் வந்து வருகின்றது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிக மிக விசேஷமான நாள். அன்றைக்கு வந்து அந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் பொழுது அன்றைக்கு நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுகின்றோம். இப்போது நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா அந்த விரதத்தை தொடங்கக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை நீங்கள் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பவர்கள் விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடணும். அதாவது அந்த மாலை அணிந்து அந்த வீட்டில் வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா முன்னாடியே முதல் நாளே வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அன்றிலிருந்து நீங்கள் வந்து அசைவத்தை ஒதுக்கிவிட்டு சைவமாக நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும். இது மாதிரி கடுமையாக நிறைய பேர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கூட இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை வந்து கண்டிப்பாக அனுசரிப்பார்கள். விரதம் இருந்து பழனிக்கு அந்த தைப்பூச திருநாளன்று நடைப்பயணமாகவே அவங்க போய் முருகனை வந்து தரிசிச்சுட்டு வருவாங்க. அது வந்து பெரிய ஒரு கோலாகலமாக நடைபெறும் பழனி மலையில் அந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது. இப்போ அந்த விரதத்தை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையிலேயே எழுந்து நீங்கள் வந்து முதல் நாளே வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிடுங்க, பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. அந்த மாலை அணிந்தால் நம்ம வந்து அந்த காவி வேஷ்டி, பச்சை கலர், மஞ்சள் கலரு அந்த மாதிரியான நிறங்களில் தான் அந்த ட்ரெஸ்ஸு வந்து போடணும். இது இப்போது நீங்கள் அந்த காலையிலேயே முருகருக்கு பூஜையை வந்து ஆரம்பிச்சிருங்க. முருகர் படம் பூஜை அறையில் இருந்தால் அதற்கு ஒரு விளக்கேற்றி வையுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் முருகா போற்றி அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி அந்த திருநீர் எடுத்து அணிந்து கொள்ளுங்கள். தினமுமே வந்து இதை காலையில் வழக்கமாக செய்யுங்க. ஒரு சூடம் வச்சு க ஆராதனை வந்து காண்பீங்க முருகர் படத்திற்கு. இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நல்லா நிறைய திருநீர் அணிந்து கொண்டு செல்லுங்கள். அதே போல் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு பால் கூட நீங்கள் சிம்பிளாக காலையில் வச்சுருங்க. தினமுமே இதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். அல்லது கல்கண்டு வைக்கலாம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வச்சு அந்த விரதத்தை வந்து துவங்கி கொள்ளலாம். என்ன விஷயத்திற்காக நீங்கள் வந்து அந்த விரதம் வந்து இருக்க போகிறீங்க அப்படின்றத முடிவு பண்ணிக்கிறங்க. அந்த விஷயத்தை நீங்கள் தினமும் முருகரிடம் வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த விரதம் முடிவதற்குள் உங்களுக்கு அந்த நீங்கள் வேண்டிய அந்த வரத்தை வந்து முருகப்பெருமான் கொடுப்பார். இப்போது நீங்கள் பக்கத்தில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா தினமும் வந்து ப பக்கத்தில் தானே இருக்குது, தினமும் கூட நீங்கள் அந்த கோவிலுக்கு செல்லலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே காலை மாலை எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானின் அந்த மந்திரங்களை, அந்த பாடல்களை பாடி நீங்கள் வந்து விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் கட்டாயம் நீங்கள் அசைவத்தை தவிர்த்து விட வேண்டும். சைவமாக நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். மூன்று வேளையுமே சாப்பிடலாம். எங்களால் வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா முடிந்தால் ஒரு வேளை மட்டும் தவிர்த்து விட்டு நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு வேளை சாப்பிட்டு விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம்.
முக்கியமாக நீங்கள் இந்த விரதம் இருப்பவர்கள் கடைப்பிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரிடமும் நம்ம வந்து கோபம் கொள்ளாமல், இப்போ மாலை போட்டுட்டு நம்ம எப்பொழுதும் போல் சண்டை போட்டுக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட வந்து வம்பிழுத்து கொண்டு கோபமாக பேசிக்கொண்டு தகாத வார்த்தைகள் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. அமைதியான சாந்த குணத்துடன் இருந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போது இந்த விரதம் வந்து பெண்களும் வந்து இருப்பார்கள். பெண்கள் வந்து இப்போ ஆண்கள்னால் பிரச்சனை இல்லை, தினமும் வந்து தலையில் தண்ணி ஊற்றிட்டு அவங்க விரதத்தை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து தினமும் தலைக்கு குளித்தா உடம்பிற்கு ஒத்துக்கொள்ளாது. அப்படி இருக்கும் பெண்கள் நீங்கள் வந்து அந்த வெள்ளி மற்றும் செவ்வாய் மட்டும் தலைக்கு குளித்து விட்டு மற்ற நாட்களில் உடம்புக்கு மட்டும் குளித்து விரதத்தை வந்து இருக்கலாம். அதே போல் இப்போ பெண்களுக்கு முக்கியமாக விரதம் இருக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படிங்கையில் கண்டிப்பாக மாதவிடாய் காலமும் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறைக்கு செல்லாமல் உங்கள் விரதத்தை தாராளமாக நீங்கள் வந்து தொடரலாம். எப்பொழுதும் போல் நீங்கள் வந்து குளித்து முடித்து விட்டு முருகநாமத்தை சொல்லிக்கொண்டு பூஜை அறைக்கு செல்லாமல் நீங்கள் விரதத்தை வந்து தொடருங்கள். விரதத்தை விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த விரதம் இருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதிரி நட்சத்திரம் போட்டு ஆறு தீபங்கள் வந்து ஓம் சரவண பவன் எழுதி ஆறு தீபங்கள் நீங்கள் வந்து வைத்து முருகனை வந்து வழிபடலாம். மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற மலர்களால் முருகனுக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வழிபட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நீங்கள் வந்து விரதத்தை முடித்து தைப்பூச திருவிழாவை பழனிக்கோ அல்லது வேறு ஏதேனும் முருகர் கோவிலுக்கோ சென்று நீங்கள் வந்து தி திருவிழாவை வந்து கண்டு களித்து முருகரை தரிசனம் செய்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து தான் மாலை அணிந்து தான் நம்ம வந்து முருகனின் அருளை பெறணும் அப்படின்றது கிடையாது. அதுக்கு வந்து நம்ம ஒரு பதிவு வந்து போடுறோம் போடுவோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் எப்படி வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து நீங்கள் முருகனை வந்து வழிபடுவது அப்படின்றத பற்றி. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். கண்டிப்பாக நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகனை வந்து வழிபட்டாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியடையும். வாழ்க்கையில் இனிமே இருக்கக்கூடிய அந்த காலம் முழுவதும் முருகப்பெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் வந்து பார்த்து கொள்வார். உங்கள் தலையெழுத்தையே அவர் வந்து குருவாக இருந்து மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து கொடுப்பார். அதனால் மனம் மாற நீங்கள் முருகனை வந்து வழிபட்டு முருக நாமத்தை நீங்கள் அமைதியான முறையில் சொல்லிக்கொண்டு இந்த விரதத்தை வந்து சாந்தமான முறையில் இருந்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இப்போது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால்தான் இந்த வரங்கள்லாம் கிடைக்குமா? நாங்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளால் முடிந்ததை நம்ம முருகருக்காக செய்யலாம். அந்த நாற்பத்தெட்டு நாளுமே விரதம் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அந்த தைப்பூசத்தன்று வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் வந்து முருகரை நினைத்து விளக்கேற்றி அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அந்த உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து, பால் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுத்து முருகரை வந்து வழிபடுங்கள். உங்கள் வேண்டுதலையும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். ஓம் சரவணபவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.